வணக்கம், நான் டாக்டர் சிவஞானம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நல்ல நிகழ்வுகள், கெட்ட நிகழ்வுகள் மாறி மாறி நடக்குது. நம்ம என்ன செய்கிறோம்? ஜோசியரை போய் பார்க்குறோம். அவர் கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு? தோஷங்கள் இருக்குது, அதுக்கு நவக்கிரக பரிகாரம், பூஜைகள், மற்ற கோயிலுக்கு குறிப்பிட்ட கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவார். பல காரணத்தினால நம்ம அதை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படுது. நான் இதுக்காகவே என் சேனல் மூலம் ஒவ்வொருத்தரும் எழுதலை அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ந்து வாழ்க்கையில் சந்தோஷம், ஆரோக்கியம், லட்சுமி கடாட்சம், எண்ணிய எல்லா காரியமும் வெற்றி பெற நம்ம வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை செய்ய எளிய வழிமுறைகளை சொல்லி வர்றேன். குலதெய்வம் அருள் நமக்கு ரொம்ப முக்கியம். தெய்வங்களுடைய நேரடி தொடர்பில் இருக்கிறாரு நவகிரகங்கள். நம்ம அவங்கள நம் மனதார பிரார்த்தித்தால் நம்ம பிரச்சனைகளை இறைவன் மூலம் தீர்த்து வச்சிடுறாரு. நவகிரகங்களின் காயத்ரி மந்திரங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நவகிரகத்திற்கும் மூணு நட்சத்திரங்கள் சொந்தமாக வச்சுக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நட்புடன் கூடிய யோகதாரை நட்சத்திரங்கள் இருக்குது, பகை நட்சத்திரங்களும் இருக்குது. நம்ம நட்புடன் கூடிய யோகதாரை நட்சத்திரங்களை நம்ம வந்து அதனுடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வந்தால் நமக்கு வந்து எல்லா காரியங்களும் வெற்றியோட முடியும். நம்ம ஒரு காரியம் முடியணும்னா என்ன செய்கிறோம்? அதுக்கு வேண்டியவரை போய் பார்த்து வேண்டிக்கிட்டால் சீக்கிரம் காரியம் முடியுது இல்லையா? அதுபோல் நாம் நட்சத்திரத்துக்கு நோ யோக நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரத்தை முறையாக சொல்லி வந்தால் போதும், வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி தான். நான் இந்த பதிவில் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உள்ள பல யோக நட்சத்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், இது எல்லாத்தையுமே விரிவாக பதிவு செஞ்சுருக்கேன். நீங்கள் அதை படித்து வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துறேன். நம்ம இன்றைக்கி வந்து மக நட்சத்திரத்துக்கு யோகம் தருவதற்கு என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். மக நட்சத்திர அதிபதி யார்? கேது பகவான். அவருக்கு வந்து தெய்வம் கடவுள் யார்? நமக்கு வந்து முக்கியமான உள்ளவர் விநாயகர் பெருமான். அவர் அருள் நமக்கு வேணும். யோகமான சேமதனா நட்சத்திரங்கள் யார்? அஸ்தம், திருவோணம், ரோஹிணி. இதனுடைய அதிபதி யார்? சந்திர பகவான். இவருக்கு காயத்ரி மந்திரங்கள் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். அனைவரும் பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நான் பதிவு செய்யும் எல்லா வீடியோவும் நீங்கள் உடனே பார்க்கலாம். வாழ்க வளமுடன், நலமுடன். மக நட்சத்திரத்தை அன்பர்களே, நீங்கள் அந்த குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இப்படி பெயர்ச்சியெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. உங்களுக்கு யோகமான நேரம் வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் நட்சத்திர அதிபதி கேது பகவான். விநாயகர் கடவுளின் ஆசீர்வாதம் எப்போதுமே உண்டு. பின் என்ன கவலை?
குலதெய்வத்தை கும்பிடுங்க, விநாயகர் பெருமானை கும்பிடுங்க, கேது பகவானுடைய நட்சத்திர காயத்ரி வந்து சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. அது போக உங்கள் மக நட்சத்திரத்திற்கு ஆதரவாக யோகமான சேமதாரை நட்சத்திரங்கள் இருக்குது. அதுக்கு அதிபதி யார் தெரியுமா? சந்திர பகவான். பின்ன என்ன கவலை? கேது பகவான் காயத்ரி மந்திரம், சந்திர பகவான் காயத்ரி மந்திரம், குலதெய்வம் மற்றும் விநாயகரை வணங்கிட்டு இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு தினமும் காலையிலையும் மாலையிலையும் உங்கள் நேரத்தை பொறுத்து மூணு தடவையோ பதினோரு தடவையோ இல்லை நேரம் நிறையா இருக்குன்னா நூற்றி எட்டு தடவையோ சொல்லுங்கள். ராஜயோகம்தான். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க போகுது. கவலையை விடுங்க. இப்போ அந்த காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். விநாயகர் காயத்ரி மந்திரம் என்ன? ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. அடுத்து கேது பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாது. அடுத்து சந்திர பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரசோதயாது. இந்த காயத்ரி மந்திரங்களை நான் ஏற்கனவே சொன்னபடி நீங்கள் மூணு தடவையோ பதினோரு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ நேரத்தை பொறுத்து நீங்கள் சொல்லலாம். அதுபோக மக நட்சத்திரத்திற்கு யோகதாரை நட்சத்திரங்கள் சொன்னேன் இல்லையா, அதில் சேம யோகதாரை அப்படின்னு சொல்கிறது நாலாவது நட்சத்திரம், பதிமூணாவது நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரங்கள் என்னென்ன? அஸ்தம், திருவோணம், ரோஹிணி. இது யாருக்கு சொந்தம் தெரியுமா? சந்திர பகவானுக்கு சொந்தம். இந்த சேமதாரை யோக நட்சத்திரங்கள் சந்திர பகவானுக்கு சொந்தம். இதனுடைய காயத்ரி மந்திரங்கள் உங்களுக்கு பின்னாடி நான் அடுத்த இதில் சொல்கிறேன். அதனுடைய காயத்ரி மந்திரத்தையும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சது ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள். அவ்வளோதான். நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, சந்தோஷம்தான், வாழ்க்கையில் எல்லா காரியமும் வெற்றி தான். பின்ன ஏன் கவலைப்படணும்? இந்த நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு யோகா ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த நட்சத்திர காயத்ரி மங்கங்கள் மந்திரங்களை உங்களுக்காக இதோ வாங்க சொல்லலாம். மக நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் விநாயகர் காயத்ரி மந்திரம், கேது பகவான் காயத்ரி மந்திரம், சந்திர பகவான் காயத்ரி மந்திரம்லாம் சொல்லியாச்சா? இப்போ நமக்கு என்ன கோரிக்கை வேணும்னு பார்ப்போம். பண வரவு வேணும், கடன் நீங்கி வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ஆசையெல்லாம் நிறைவேறணும். இதுதான் இப்போ உங்களுக்கு முக்கியமாக வேணும்னு நினச்சா மக நட்சத்திரத்தின் யோகமான சேமதார நட்சத்திரத்தை நம்ம பார்க்கணும். அந்த சேமதார நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரங்களை குலதெய்வம், விநாயகரை, கேது பகவானை, சந்திர பகவானை வணங்கிட்டு இந்த யோக சேமதாரை நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லணும். அதாவது உங்கள் மக நட்சத்திரத்துக்கு நாலாவது, பதிமூணாவது, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரங்கள் தான் ஹஸ்தம், திருவோணம், ரோஹிணி நட்சத்திரங்கள். இது உங்களுக்கு ராசியான சேமதாரை யோகமான நட்சத்திரங்கள். இவை சந்திர பகவான் நட்சத்திரங்கள். இதனுடைய காயத்ரி மந்திரத்தை பார்ப்போமே. ஹஸ்த நட்சத்திர காயத்ரி மந்திரம் என்ன? ஓம் பிரயச்சதாய் வித்மகே பிரக்ரூபிணிதாய் தீமகி தன்னோ ஹஸ்தா பிரசோதயாத். திருவோண நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரம் என்ன? ஓம் மகாஸ்ரோணாய வித்மகே புண்ணிய ஸ்லோகாய தீமகி தன்னோ சுரோணா பிரசோதயாத். ரோஹிணி நட்சத்திரம் காயத்ரி மந்திரம் என்ன? ஓம் பிரஜாவிருத்தியை ச வித்மகே விஸ்வரூபாய தீமகி தன்னோ ரோஹிணி பிரசோதயாத். இந்த நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சது உங்கள் நேரத்தை பொறுத்து மூணு தடவையோ பதினோரு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. நீங்கள் ராஜயோகம் தாங்க. உங்களுக்கு பணவரவு உண்டாகும். வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் எப்போவுமே இருக்கும். கடன் நீங்கும். நமக்கு எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். சந்தோஷம் தானே? நீங்கள் இதை பார்த்த பிறகு உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, சப் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் டாக்டர் ப சிவஞானம். வணக்கம்.